சென்னையில் தேனாம்பேட்டையில் கடல் மீன் உணவகம் சொல்லி ஒருத்தர் நடத்துகிறாருங்க. கெனிட் ராஜ்னு அவர் பேர். உண்மையிலே நல்ல எண்ணம் படைத்தவர். இது பண்ணுறாரு. சீலா மீன் அரை கிலோ மீன் வந்து ஒரு பெரிய சைஸ் மீன்லாம் அரை கிலோ வாங்கினோம்னா 500 ரூபா சொல்லுவாங்க. சீலா, வாவல் இதெல்லாம் வந்து அரை கிலோவே 500 ரூபா 1000 ரூபா சொல்லுவாங்க. அவ்வளோ தரமான மீனை வந்து அவர் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அதுவும் பொரிச்சு கொடுக்குறாரு, குழம்பு மீனை கொடுக்குறாரு. என்னடா உலக அதிசயமாக இருக்குது, எவனாலே இப்படி கொடுக்க முடியாது. அவங்க வந்து சேவையை செய்கிறாப்புல. நண்டெல்லாம் வந்து விலை கம்மியாக கொடுக்குறாரு, கனவா கம்மியாக கொடுக்குறாரு. உண்மையிலே யாருனாலே முடியாது. கிழங்கா மீனும் அப்படியே கிழங்கா மீன் குழம்புலாம் இது பண்ணுறாரு, விலை கம்மி. அடுத்து வந்து இந்த புட்டு, சுறா புட்டு வந்து இப்போ 20 ரூபா தான். சுறா புட்டு வந்து நம்ம செஞ்சோம்னா அடக்க விலை வந்து 2000 ரூபா வரும். ஆனால் 200 ரூபாய்க்கு கொடுக்குறாப்புல, 20 ரூபாய்க்கு கொடுக்குறாப்புல. எப்படி அவரால் முடியுது அப்படின்னு பார்த்தா சைடு வருமானம் பண்ணுறாப்புல. ஒன்று சைடு வருமானம், அந்த வருமானத்தில் வர்றது பார்த்ததே அதில் சந்தோஷமும் வருமானமும் அதிகமாக வர்றதுனால தான் மக்களுக்கு சேவை செய்யலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கடல் மீன் உணவு நடத்துகிறதா நமக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. என்னடா சைடு வருமானம் அப்படின்னு பார்த்தா திருச்சபை நடத்துறாரு, ஆட்டுக்குட்டி திருச்சபை. என்னடா ஆட்டுக்குட்டின்னு நினைக்கிறீங்களா? அது என்னன்னா கடலோர கவிதைகள் படத்துல வந்து அந்த ஜெனிபர் கேரக்டர் கேட்பாங்க சத்யராஜ்கிட்ட, சத்யராஜ் கேட்பாரு ஜெனிபர் கேரக்டர்கிட்ட. அது என்ன ஏசப்பா வந்து கையில் ஆட்டுக்குட்டியை வச்சிருக்காருன்னு, அது வழி தவறி ஆடு, அதை வந்து ஆட்டுக்குட்டி ஏசப்பா அந்த காப்பாற்றி அந்த ஆட்டுக்குட்டியை வச்சாரு, இது ஒன்னார் காப்பாத்தினாருன்னு அந்த ஆட்டுக்குட்டி பேரை வச்சு ஆட்டுக்குட்டி திருச்சபைன்னு சொல்லி இது பண்ணியிருக்காருங்க. சர்ச்சுக்கெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்காங்க. நல்ல வருமானம் இதாகுது, நல்ல பணம் கொட்டுனாலும் உடல் ரீதியாக சந்தோஷம் கிடைக்கலையே அப்படின்னு நோட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அப்படி நோட் பண்ணுறப்பதே ஒருத்தவங்க ஒரு அக்கா வந்து தொடர்ந்து வராங்க. 26 வயசு அக்கா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்கள பார்த்தா சேடாக இருக்காங்க, எப்பவுமே சோகமாக இருக்காங்க. உடனே ஒரு இது வந்து சோகமாக இருக்காங்க, உங்களுக்கு சரி பண்ணணுமே அப்படின்னு சொல்லி அந்த அக்காட்ட பேசினாங்க. என்ன அப்படின்னா மன அழுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மன அழுத்தமாக இருந்தால் மனசை சரி பண்ணணும். அந்த மனசுக்குள்ளதே வந்து எந்த மனசுக்கு மார்பகத்தை சொல்கிறாப்புல, மனசுக்குள்ளதே சைத்தான் முழுந்துருச்சு, அதை நான் எடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து செப்பக்கூட்ட அறைன்னு சொல்லி ஒன்றுக்குள்ளே போய் இது பண்ணிட்டாருங்க, சீண்டிட்டாருங்க. அவங்க வந்து கெட்ட வார்த்தையில் திட்டி போடா சல்லி பயில உன்னை நம்பி இது பண்ணா நீலாம் ஏசப்பாவுக்கு வந்து போதனை பண்ணுறவன், போதகர், பாதிரியார் சொல்லி இது பண்ணிக்கிட்டு இப்படி செய்யறியாடா அவத்த பயில அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிட்டாங்க. போனவனே வழக்கம் போல் தமிழ்நாட்டில் என்ன செய்வியான், திமுக ஆதரவு பற்றி முறை வீடியோ எடுக்கிறேன் வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு மிரட்டி உன்னைய கொன்றுவேன், உன் புருஷனை கொன்றுவேன், ஒழுங்கா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர வச்சு அவ்வளோ வேலை பார்த்துருக்கேன். பார்த்து விட்டு இப்போ வந்து அவங்க வெளியே வந்து ஸ்டேஷனில் சொல்லி இது பண்ணி இப்போ போக்ஸை போட்டு உள்ளே வச்சுருக்காங்க. ஏண்டா அதையும் பாருங்க, சீலா மீன் வந்து ஒரு கிலோ 1000 ரூபா 2000 ரூபா விற்கிது, அதை வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்கியா ஒரு சீலா மீனை. எப்படி முடியும் பார்த்தா சைடு வருமானம். இதில் இந்த சோழி வர பாதிரியார்களை விசாரிக்கிறதுக்கு தனி நீதிமன்றமும் தனி காவல் நிலையமும் தமிழக அரசு உடனடியாக அது பண்ண. இதே இந்து சாமி அது செஞ்சிருந்தியான்னு வச்சுங்க, சன் நியூஸ்ல, புதிய தலைமுறையில வந்து தந்தி டிவில இப்போ தம்ப்நெயில் பயங்கரமா போட்டுக்கிருக்கியான். ஐயோ எந்த இடத்தில் விட்டார், எப்படி சொருகினார், இப்படிலாம் போடுறியா, கேவலம், எவன்டா அவை எடிட்ரு, அந்த தம்ப்நெயில போத பாருங்கடா, மட்டமான வார்த்தையை போட்டுக்கிட்டு இருக்காங்கடா அந்த தந்தி டிவில. அந்த மாதிரி வந்து இது பண்ணி போட்டிருப்பாங்க. செஞ்சது கிறிஸ்தவர் ஆயிட்டாரு. பாலிமர் டிவி தவிர எவனும் போடலை. என்ன செய்ய, பாலிமர் டிவி மாதிரி எல்லாரும் நடுறதுலேயே எல்லா சேனலும் வந்தால் நல்லா இருக்கும். தமிழை போற்றி.